உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ந்து நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். அதே மாதிரி என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரை நான் உங்களுக்கு இந்த பிரான்ஸில் இருக்கின்ற விஷயங்களை பகிர்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இங்கே வந்து நடக்கின்ற இந்த களவுகள் அல்லது வந்து தொடர்ச்சியாக நடக்கின்ற களவுகள் எல்லாம் வந்து எங்களுடைய தமிழர்களை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை வந்து நான் தொடர்ச்சியாக நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதனால் என்னுடைய சேனலில் நான் போடுற வீடியோக்களை வந்து நீங்கள் முடிஞ்ச வரை பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் விழிப்புணர்வாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் அனுபவப்பட்டிருந்தா அதை வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விழிப்புணர்வுகள் மற்றவர்களுக்கு போய் சேர வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த பகிர்வுகளை முடிஞ்ச வரை பகிர்ந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில் வந்து பிரயோசனப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ச்சியாக நான் அந்த பிரான்ஸில் நடக்கிற களவுகள் அல்லது சுத்து மாத்துகள் எங்கள் தமிழாக்களை ஏமாத்துற சம்பந்தமாக பகிர்றேன். இந்த வீடியோ பாருங்க, கதைக்கலாம்.
எனக்கு ஏற்பட்ட இன்றைய இன்றைய நிலைமை வந்து யாருக்கும் ஏற்படக்கூடாது. இன்றைக்கு நான் வந்து லாச்சப்பலுக்கு செல்வதற்காக வலிமையாக வந்து கபூர்லான் காரை பார்க் பண்ணுறேன். நான் காரை பார்க் பண்ணி போட்டு நான் ரங்குறதுக்கு வலிக்கிறதுக்கு இடையிலே ஒரு கொஞ்சம் நேரம் அதில் இந்த ஒரு ஆள் டெலிஃபோன் காய்ச்சி கொண்டு வந்தேன். திடீரெண்டு எனக்கு பின்பகுதியில் வந்து ஒரு ஆள் வந்து காரால் வந்து மோட்டர் சைக்கிளால் இடிச்சிட்டான். இடித்த உடனே நான் வந்து உடனே என்ன பண்ணேன்னு சொன்னால் காரால் ரங்கினான். ரங்கி அவன் என்னத்துக்கு என்னத்துக்கு என்ன இடித்தவன் சரியாண்டு ரங்கி போயிட்டு திருப்பி வாரத்துக்கு இடையிலே பார்த்தா என் முன்பக்க கதவை திறந்து என் பேக் எல்லா எல்லா டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துகிட்டு போயிட்டான். குறிப்பாக வந்து நான் இதுவரைக்கும் வீடியோ எடுத்த என் வீடியோவில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் நான் எல்லாருக்கும் இந்த கூடுதல் இப்போ நேற்று போய் ஒரு இடத்துல வீடியோ எடுத்து அந்த வீடியோ கூட என்னால் பதிவிட இயலாத நிலைமையில் இருக்குது. அந்த எடுத்த வீடியோ என்னுடைய கேமரா, அந்த வீடியோ ஃபோன், அதாவது telephone iPhone six Pro Max, அடுத்தது வந்து என் ஸ்டாண்டு, சின்ன ஸ்டாண்டு, அடுத்தது வந்து மேக் முன் நானூறுரூவா பெறுமதியான மேக்கு அந்த ஸ்டாண்டு, அடுத்து முக்கியமாக வந்து இன்னொன்று வந்து என்னுடைய பர்ஸ், என்னுடைய பர்ஸுக்குள்ளே இருக்க விசா கார்டு அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் நான் துளைச்சி போட்டு நிற்கிறேன். தற்சமயம் இந்த வீடியோ அதுக்கு தான் உங்களுக்கு பதவி வரும். யாரும் வந்து தனியாக கார்களுக்கு நிற்க முன்னுக்கு பின்னுக்கு யாரும் வந்து இடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் மற்றாக்களும் பயந்து கொள்ளுங்க. முடிஞ்சால் யாராவது வந்து இந்த என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எங்கேனாலும் ஏதாவது லாக்குருன்னு திரான்சி பக்கம் எங்கேனாலும் கைவிடப்பட்டு கிடந்தால்.
வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு LA COURNEUVE பகுதியில் இடம்பெற்ற களவு. இது தொடர்ச்சியாக இந்த LA COURNEUVE பகுதியில் இந்த விஷயம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே அண்மையில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரில் வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறமா பேக் ஹேண்ட் பேக் எடுத்துட்டு ஓடின விஷயம். அதே சேம் பிரச்சனை தான் இந்த சகோதரன் அவர்களுக்கும் வந்து நடந்திருக்கிறது. போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட டாக்குமெண்ட்டுகள், அதாவது வந்து விசா, லைசன்ஸ், கற்பித்தல், அதே மாதிரி பேக் அண்ட் எடுக்கல வந்து திறப்புகள் எல்லாமே வந்து போகின்ற பொழுது இதனை வந்து எடுப்பது அப்படின்னு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுக்குள்ள வந்து நான் கேள்விப்பட்ட வகையில் அல்ல நான் அறிஞ்ச வகையில தமிழர்களோடு இது சம்பந்தமா தமிழர்களுக்கும் இதுக்கு ஈடுபாடு இருப்பதாக சொல்லப்படுது. யாருடைய பேக்குகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கடைகளில் போய் அல்லது வந்து குறிப்பிட்ட சில இடங்கள்ல வந்து போய் இருக்கின்ற பொழுது இவற்றை வந்து கண்காணித்து தொடர்ச்சியாக ஒரு சில நபர்களை கண்காணித்து அதுக்கப்புறமாக தான் இந்த களவு வேலைகளில் வந்து ஈடுபடுவதாக சொல்லப்படுகிறது. அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த களவெடுப்பவர்கள் வந்து அந்த பொருட்களை கொண்டு வந்து தமிழர்களினுடைய கடைகளில் தமிழர்களினுடைய அவர்கள் தமிழர்களிடம் வந்து பேரம் பேசி அவர்களுக்கு வந்து குறைந்த விலைகளில் விற்கப்படுவதாக சொல்லப்படுறது. ஒரு சிலர் சொல்கிறார்கள் தமிழர்கான இவர்களை வந்து ஏற்பாடு செய்து அனுப்புகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு சிலர் வந்து சொல்கிறார்கள். உண்மையில வந்து இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக என்னன்னு சொன்னா, தமிழர்களை பொறுத்தவரையில இன்னொரு தமிழனுடைய வயிற்றிலே அடிப்பது அல்லது வந்து ஒரு தமிழ் மக்கள் வந்து சரி எவ்வளவோ கஷ்டப்பட்டு நீங்க வந்து வாழ்றோம், அதுக்காக வந்து இன்னொருத்தனுடைய சொத்தை சூறையாடி களவெடுத்து இப்படி வாழ்றது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்கு ஒரு உரிய விஷயமா இருக்குது. இப்ப அந்த சகோதரன் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய டாக்குமெண்ட் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார், விசாவில இழந்து நிற்கிறார். திருப்பி விசா எடுக்கிறது அப்படின்றது வந்து எவ்வளவு கஷ்டமான விஷயம் அப்படின்றது வந்து ஒரு விசாவை தொலைச்சி எடுப்பவனுக்கு தெரியும். களவெடுத்துட்டு போறவர்கள் வந்து உங்களுடைய அற்ப லாபத்துக்காக களவெடுத்துட்டு போவீங்க, அல்லது நீங்க ஒரு தடவை ஏற்பாடு செய்து அவர்கள் நூடா களவெடுக்கிறீங்கன்னு சொன்னா அதுல இருந்து வருகின்ற பொருட்களை நீங்கள் இப்ப வேண்டி விட்டு அதை ஒரு விலைக்கு நீங்க விற்று அதனால நீங்க வருமானம் அடைகிறீர்கள், அதனால உங்களோட சுகபோக வாழ்க்கையை நீங்க அனுபவிக்கிறீங்க. ஆனால் களவு கொடுத்தவர் வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கின்ற நிலையில வந்து இன்று வந்து காணப்படுவது கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. பிரான்ஸ்ல வந்து அது குறிப்பிட்ட எங்களுடைய தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் இந்த பெண்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி ஒரு சில ஆண்கள் வந்து குறிவைக்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு காருக்குள்ள ஒரு விஷயத்தை வச்சுட்டு பக்கத்துல இருந்து தொலைபேசி கதைக்கின்ற பொழுது பின்னால காரை இடிச்சு போட்டு இன்னும் ஒருத்தர் வந்து காரை அடிக்க இன்னொருவர் வந்து கதவை திறந்து சாமானை எடுத்துக்கொண்டு ஓடுகிறார். அப்படின்ற பொழுதுல தமிழர்கள் வந்து இங்கே வந்து அவர்களை குறிவைக்கப்படுகிறார் என்று சொன்னா நிச்சயமாக இது வந்து தமிழர்களை வந்து தொடர்ச்சியாக அவதானிச்சு அவர்களிடம் வந்து என்ன இருக்கிறது, அவர்களுடைய கை காலில் நகை இருக்கிறதா அல்லது வந்து கைபேசி எந்த தர தரத்துல இருக்கிறது, பேக்குகள் வந்து காருக்குள்ள வந்து பக்கத்துல வச்சிருக்கிறாங்களா, இப்படிப்பட்ட போல விஷயங்கள் வந்து மிக அவதானமாகவும் நுணுக்கமாகவும் பார்த்து தான் இந்த விஷயங்களை வந்து களவுகள் இடம்பெறுகிறது அப்படின்றத வந்து உண்மையில மாற்று கருத்து எதுவுமே இல்லை. அதாவது களவெடுத்து கொண்டு வருகின்ற பொழுது தயவு செய்து இதனை வேண்டுகின்ற எங்களுடைய தமிழர்கள் இப்படியான விஷயங்களை வந்து தயவு செய்து ஈட ஈடுபடாதீங்க. இந்த பாவங்கள் அப்படி இல்லாம சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து உங்களை சும்மா விடாது. ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு காசின் உழைக்கப்படுகிற பாடு அவனவனுக்கு தான் தெரியும். நித்திரம் முழிச்சு உடம்பை வருத்தி புள்ள குட்டியை விட்டு இரவு பகலாக தன்னை வருத்தி தன்னுடைய குடும்பத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த ஆண்கள் அல்லது பெண்கள் வந்து த எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு ரூபாவை வந்து உழைக்க கஷ்டப்படுறார்கள். நீங்க இருந்த இடத்துல இருந்து கொண்டு வேறொருவரை செட் பண்ணி அனுப்பிவிட்டு நீங்க எப்படி வந்து காசுக்கு அளவுக்கு ஐம்பது நூறு ரூபாவோ அல்லது வந்து விஸ்கி போத்தலோ அல்லது வந்து ஏதாவது ஒரு இது ஒரு சின்ன அன்பளிப்பை வந்து களவெடுப்பவர்களுக்கு கொடுத்து விட்டு நீங்க இப்படி வந்து செய்கிறத வந்து உண்மையில வந்து கவலைக்கு ஒரு உரிய விஷயமா இருக்கு. அது எங்களுடைய தமிழர்கள் இவ்வாறான விஷயங்கள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தமிழர்கள் சொன்னதை விட அர அரபு மொழி பேசுபவர்கள் அல்லது வந்து ஆப்பிரிக்க இனத்தவர்கள் வந்து சொல்கிறார்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தமிழர்களை வந்து அவர்கள் தான் இதை வந்து செட் பண்ணி விடுகிறார்கள் சொல்லி தங்களுடைய ஆட்கள் தங்களுக்குள்ள பேசுவதாக சொல்கிறார்கள். உண்மையில வந்து இது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால், சரி களவெடுத்துட்டு போற நீங்கள் களவெடுத்து போனாலும் பரவாயில்லை, குறிப்பிட்ட அந்த நபர்களுடைய இந்த டாக்குமெண்ட், விசா, லைசன்ஸ், அந்த வித்தல் கார்டு, அது அல்லது வந்து இந்த வீட்டு துறப்புகள், வேறு இதர டாக்குமெண்ட்டுகள், இவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அவற்றை வந்து அவர்களிடம் தயவு செஞ்சு கொடுங்க. என்ன சொன்னா திருப்பி அதை வந்து அவங்க வந்து எடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நீங்க களவெடுத்து கொண்டு போய் நீங்க நல்லா இருக்க போறது நாளைக்கு ஒரு வீதி விபத்திலேயோ அல்லது வந்து ஏதோ வேற ஒரு காரணத்துக்காக தான் உங்களோட உயிர் போயிடும். இதை வந்து நான் நான் ஓப்பனாக சொல்றது எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. என்னன்னு சொன்னால் இன்னொருத்தனை தட்டி சுத்தி வாழ்றவன் என்றைக்குமே வந்து இந்த உலகத்துல எங்கேயுமே நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. என்று சொன்னா மற்றவனை தட்டி சுத்தி வாழ்பவனுக்கு வந்து கடவுளின் கணக்குல வந்து என்னுடைய அனுபவத்துல என்னுடைய வாழ்க்கையில நான் எவ்வளவு கஷ்டப்பட்ட நாங்கள் ஒவ்வொரு கட்டத்தை நான் கடந்து போறோம். பார்த்ததுல வந்து இன்னொருவனை தட்டி சுத்தி வாழ்ந்த எவருமே வந்து இந்த சரித்திரத்துல வந்து நிம்மதியா வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. அவர்களை வந்து ஏதோ ஒரு வகையில வந்து கடவுளுடைய கணக்கின்படி நிச்சயமாக கணக்கு இருக்கிறது. அதனால இன்னொருத்தண்ட விசா அவங்களோட டாக்குமெண்ட்களையாவது தயவு செஞ்சு நீங்கள் அந்த என்ன தபால் மூலமாவது அனுப்பி வைங்க. அதை விசா எடுக்க அளவு எடுக்கிற நீங்கள் பேக்கை அளவு எடுக்கிறீங்க, அதுக்குள்ள வந்து அவனோட விசாவில் அட்ரஸ் இருக்கும். அந்த சகோதரன் விசாவில் கட்டாயம் அட்ரஸ் இருக்கும். இதே மாதிரி அண்மையில் ஒரு சகோதரி லாக்குர்னேவிலா இதே சேம் பிரச்சனை, காரு கொண்டு வந்து இடிச்சு விட்டு பின்னால வந்து டாக்குமெண்ட் எடுத்து என்ன கதவத்துல வந்து can back எடுத்துட்டு போயிருந்தாங்க. அதுக்குள்ள வந்து காசுல இருந்து நகையில இருந்து அது மட்டும் இல்லாமல் விசா டாக்குமெண்ட்டுகள் எல்லாமே வந்து தூக்கி கொண்டு ஓடி இருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து திட்டமிட்ட ரீதியில யாரோ ஒரு சிலர் வந்து கண்காணிச்சு இதனை வந்து நடைமுறைப்படுத்துகிறார்கள் அப்படின்றதுல வந்து எந்தவித ஐயாவில்லை. தமிழர்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். அதாவது வந்து LA COURNEUVE அப்படின்னு சொல்கின்ற பொழுது எல்லாருமே வந்து சொல்கின்ற விஷயம் வந்து அந்த ஏரியாவில் வந்து களவு நடக்கிறது, தமிழர்கள் தான் இதனை செய்விக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். தயவு செய்து இப்படி செய்கின்ற சகோதரர்கள் யாராவது உங்களோட பிள்ளைகளுக்கு பாவங்களை வந்து தேடிக்கொண்டு போவாதீங்க. நீங்க செய்து இன்றைக்கு நீங்க பெரிய கோடீஸ்வரரா வாழ்ந்துலாங்க, இன்னொருத்தனுடைய தட்டி சுத்தி, ஆனா அந்த பாவமுமே வந்து உங்களோட பிள்ளைகளை சேரும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வந்து செய்கின்ற பாவங்கள் அத்தனைக்கும் உங்களுடைய பிள்ளைகள் அவர்கள் அனுபவிப்பார்கள். தயவு செய்து இந்த குறிப்பிட்ட சகோதரன் சொன்னது போல அவருடைய விசா எங்கேயாவது கண்டா எங்கேயாவது கண்டெடுத்திருந்தா அவருடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளுங்கோ, கொடுங்கோ. இல்லையேன்னு சொன்னா காவல்துறையில கொடுத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் வந்து அந்த காவல்துறையில வந்து அவர்கள் தொலைபேசி அழைப்படுத்து கட்டாயம் கொடுப்பார்கள். அதே மாதிரி அண்மையில ஒரு சகோதரி வந்து தன்னுடைய விசாவை எல்லாமே போனான்னு சொல்லி நான் அந்த பயிரும் பயந்திருந்தேன். அது சம்பந்தமாக எங்கேயாவது கிடைச்சிருந்தா நீங்க போலீஸ்லயோ அல்லது வந்து அல்லது அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்க என்வலப் பண்ணி அனுப்பினீங்கன்னு சொன்னா நீங்க எவ்வளவோ காசை கொள்ளை அடிக்கிற உங்களுக்கு வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா காசை வந்து ஒரு ஸ்டாம்புக்கு செலவழிச்சு நீங்க அனுப்புவது வந்து பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. தயவு செய்து இந்த களவெடுப்பவர்கள் அல்லது களவெடுப்பவர்கள் துணை போபவர்கள் உங்களுக்கு வந்து மனச்சாட்சி இருந்தா அல்லது வந்து நீங்க பாவத்தை வந்து சேர்க்க போறீங்கன்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. நீங்க மனச்சாட்சி இப்படி நடக்கிறீங்கன்னு சொன்னா சரி, அவர்களுடைய விசாவையாவது தயவு செய்து அனுப்பி விடுங்க, அவருடைய டாக்குமெண்ட்களையாவது அவர்களுடைய முகவரிக்கு அனுப்புங்க. இல்லாத பட்சத்தில் காவல்துறையில கொண்டே கொடுத்தீங்கன்னு சொன்னா காவல்துறையினர் வந்து தொடர்பு கொண்டு கொடுப்பாங்க. இந்த வழிவகைகளை செய்யுங்க. இதை விட்டுட்டு இன்னொருத்தனுடைய தட்டி சுத்தி அவன் வயிற்றிலே அடிக்கிறது அல்லது அவனுடைய சொத்துக்களை சூறையாடுவது, இன்னொருத்தன் வாகனத்தை இடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு அவங்க இன்சூரன்ஸ் பே பண்றாங்க இல்லை, அதுக்கு எவ்வளோ ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் போய் கொண்டிருக்கிறது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொருவருமே வந்து தங்களுடைய வாழ்க்கை இங்கே விளையாட பிரான்ஸ்ல வந்து வாழ்கிறார்கள். மற்ற நாடுகளை விட பிரான்ஸ்ல வந்து வாழ்றோம் என்ற வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமா இருக்குது. அதோட இளவயது மரணங்கள் எவ்வளோ நடக்குது. என்ன கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி முன்னேறணும் என்பதற்காக அவ்வளவு உழைப்பை உறிஞ்சி நீங்க இன்னொருவர் சந்தோஷமா வாழ்றீங்கன்னு சொன்னா கடவுளோட கணக்கு கணக்கு இருக்கும், கட்டாயம் கணக்கு இருக்கும். ஆனா இப்படியான டாக்குமெண்ட்டுகள் எடுப்பவர்கள் தயவு செய்து தயவு செய்து ரெண்டு கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், தயவு செய்து அவங்களோட முகவரிக்கு அனுப்பி விடுங்க. என்னன்னு சொன்னா அதனை வந்து துளைச்சவனுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். அந்த சகோதரன் டாக்குமெண்ட்டை எடுத்த யாராவது நீங்க உங்களோட கண்ணுகளை கண்டா, யாராவது உங்களுடைய எங்களுடைய தமிழர்கள் எங்கேயாவது கண்டீங்கன்னு சொன்னா, எந்த தமிழரோட டாக்குமெண்டாக இருந்தாலும் சரி, எந்த அரபு மொழி பேசுகிறதா இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்க மொழி பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு ரூபா ஒரு ரூபா ஐம்பது முத்திர காசு ஒட்டி அவங்களோட முகவரிக்கு அனுப்பி விடுங்க. அதனால உங்களுக்கு வந்து இவ்வளவு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.